வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. நேற்று தமிழ்நாட்டில் 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. நிச்சயமாக அந்த செய்தியை கேட்டு மிக மிக மனவேதனைப்பட்டேன். என்ன நடந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து கரூர்ல வந்து நேற்று மக்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா வந்து மக்களை சந்திச்சு வராருன்னு சொல்லி அதன் அடிப்படையில அதன் ஒரு பகுதியாக வந்து மூன்றாவது மக்கள் சந்திப்பாக கரூர்ல வந்து நேற்று என்ன சொல்றது மக்களை சந்திக்கிறதுக்காக தளபதி விஜயன் அவர்கள் போயிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து அதிகமான மக்கள் கூடிய நிமித்தமாக வந்து மிகப்பெரிய ஒரு நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாக வந்து மயக்க நிலைக்கு போன பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. குறிப்பா பாருங்க, 9 சிறுவர்களும் 17 பெண்களும் 13 ஆண்களும் வந்து உயிரிழந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு வந்து என்ன சொல்ற அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. நிச்சயமாக இந்த செய்தியை கேட்டு மிக மிக மனவேதனைப்பட்டோம். அந்த உயிரிழந்த என்னுடைய தாய் உறவுகளுக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவர்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வீடியோவில். உண்மையாக இந்த செய்தியை கேட்டதுலேருந்து மிக மிக மனவேதனைப்பட்டேன். அந்த அதாவது உயிரிழந்த குடும்பத்தோடைய உறவினர்களுடைய அவருடைய துன்பத்துல நாங்களும் இருக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு நேற்று என்ன நடந்ததுன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா வந்து போரிடங்கள்ல மக்கள் அதிகமாக கூடுறாங்கிறது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக நேற்று அதிகளவான மக்கள் வந்து தளபதி விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு கூடிட்டாங்க. பொதுவாக ஒரு கருத்து வந்து நிலவி வருது என்னன்னு சொன்னா, அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து காவல்துறையினர் செய்யல, அதிகமான போலீசார் வந்து பாதுகாப்பை ஈடுபடுத்தப்படலைன்னு சொல்லி அங்க என்ன சொல்றது பரவலான குற்றச்சாட்டாயிருக்கு. ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேருன்னு சொன்னா 500 போலீசார் பொதுவாக இருக்கும்னு சொல்லியும் கிட்டத்தட்ட அது 3 மடங்கு மக்கள் தளபதி விஜய் அவர்களை பார்க்கறதுக்கு கரூர்ல சூழ்ந்து கொண்டதால போலீசார் வந்து அதுக்கான முன் ஏற்பாடுகளை செய்யலைன்னு சொல்லி குற்றச்சாட்டப்படுது. நிச்சயமாக எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இதை வச்சு கொண்டு அந்த அரசியல் இந்த அரசியல் இது அரசியல் கடந்து ஒரு உயிரிழப்பு மிகப்பெரிய, அதாவது 39 பேர் உயிரிழந்திருக்காங்க. மிக மிக ஒரு மனவேதனை அளிக்கக்கூடிய நிகழ்வு. நம்ம வந்து உடனடியாகவே இந்த நேரத்துல வந்து நாம வந்து தளபதி விஜய் அவர்களை என்ன சொல்றது எப்படியாவது கைது செய்யணும், அவரை இழிவுபடுத்தணும்னு கொஞ்சம் கூட்டம் ஏதாவது யதார்த்தமா தானே, அது அரசியலை பண்ணாதுங்க. தயவு செய்து வந்து இது ஒரு விபத்து, இந்த விபத்தை வந்து தவிர்த்திருக்கலாம்னு சொன்னா நிச்சயமாக இது வந்து இதுவரைக்குமே நீங்கள் யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. இவ்வளவு கூட்டம், ஒரு என்ன சொல்றது, நீங்க ஒரு நடிகரா இருந்து ஒரு கட்சி ஆரம்பித்தவருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு அவரை பார்க்கறதுக்கு வரும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. நிச்சயமாக இது எல்லாத்தையுமே என்ன சொல்றது தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்திய அரசோட உளவுத்துறை வந்து கணக்கு எடுத்திருக்கணும். ஏன்னு சொன்னா உளவுத்துறைக்கு தெரியும் ஒருவருடைய என்ன சொல்றது மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா அதை தவறி இருக்காங்க. மிக மிக ஒரு மனவேதனை அளிக்குது. நிச்சயமாக இப்ப வந்து தளபதி விஜயநாட வீட்டுக்கு வந்து கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே தளபதி விஜயன் அவர்களுக்கு வந்து மத்திய அரசு சார்பாக வந்து மத்திய படை வந்து பாதுகாப்பு, அதாவது மத்திய இராணுவ படை வந்து பாதுகாப்புல ஈடுபடுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் என்ன சொல்றது கூடுதல் மத்திய பாதுகாப்பு படை வந்து பாதுகாப்புக்காக அவருடைய வீட்டுக்குள்ள சென்று அதுக்கான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் நிலை தலைவர்கள் குறிப்பா 4 பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து கவன பிழையால வந்து இந்த உயிரிழப்பு நடைபெற்றிருக்கு. அதன் காரணமாக வந்து அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க என்ன சொன்னா, நாங்க வந்து நீதிபதிகளுக்கு முன்னுக்கு, அதாவது நீதிபதிகளுக்கு முன்னுக்கு அங்க என்ன நடந்ததோ அதை தெளிவுபடுத்த இருக்கிறோம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப அவசரமான செய்தி வெளியா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய உறுப்பினர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வீட்டுல வந்து முக்கிய ஆலோசனை ஒன்று மேற்கொண்டிருந்தாங்க. இந்த ஆலோசனையின் பின் வந்து சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், இந்த சனிக்கிழமை வந்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மக்கள் சந்திப்பை வந்து தேதி குறிப்பிடாம அனைத்து சந்திப்புகளும் ரத்து செய்யப்படுவதாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இப்போதைக்கு தற்காலிகமாக மக்கள் சந்திப்பு அனைத்துமே இடைநிறுத்தப்படுவதாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் நிலை தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது எதை நோக்கி போகும் என்றது இரண்டாம் கட்டமாக இருந்தா கூட தமிழக அரசு சார்பாக வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில வந்து இந்த விசாரணை ஆணையம் ஒன்று என்ன சொல்றது அமைச்சிருக்காங்க. அந்த விசாரணை ஆணையத்துல முடிவுல யார் யார் குற்றவாளி, இதுக்கு பின்னுக்கு என்னென்ன நடந்தது, அனைத்து முடிவுகளும் வரும் பட்சத்துல வந்து யார் மீது குற்றம் இருக்கோ அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த வீடியோ பதிவுல நான் இன்னொன்று சொல்லிடுறேன். ஒரு விடயம் நடந்துட்டு உண்மையாவே அது வருந்தத்தக்கது. எப்படா ஒருத்தன் விழுவான், நம்ம வந்து அவனை எப்படியாவது விழுத்திரோன்னு பார்த்து கொண்டிருக்கிற சமூகம் தான் இந்த சமூகம். அதன் அடிப்படையில வந்து ஒரு சில பதிவுகள் பார்த்தினால் நடிகர் சத்யராஜ் அவர்கள், அது மட்டும் இல்லாம நடிகை ஓவியா அவர்களுடைய பதிவும் பார்த்த மாதிரி இருந்தது. நிச்சயமாக வருத்தம் அளிக்கும். ஒருத்தருடைய வீழ்ச்சி ஒரு என்ன சொல்றது ஒரு விபத்தின் அடிப்படையில வந்து அமையுதுன்னு சொன்னா அது மிக மிக மனவேதனை. ஒரு என்னை பொறுத்த மட்டும் சத்யராஜ் அவர்கள்ட்ட வந்து நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு பெரிய மனிதர், உங்களை விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி கிடையாது. உண்மையாவே இழப்பு அதை தவிர்க்க முடியாது. அது மட்டும் இல்ல, அந்த இழப்போடு நாங்களும் என்ன சொல்றது துயரம் பகிர்ந்து கொள்றோம். நிச்சயமாக அந்த இழப்புல இருக்கிற அந்த உறவினர்களுக்கு உதவி செய்ய போங்க. அந்த உறவினர்கள் சம்பந்தமாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிங்க. நிச்சயமாக இந்த இறப்பை வச்சுக்கொண்டு அரசியல் பண்ற ஒரு ஒரு கீழ்த்தரமான அரசியலை யாருமே பண்ணாதுங்க. இது வந்து ஒரு மக்கள் பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய வலி வேதனையில நீங்க கலந்து கொள்ளுங்க. நீங்க ஒரு சக மனிதனாக கலந்து கொள்ளுங்க. அதுதான் சரியான ஒரு அணுகுமுறை. மிக மிக ஒரு வேதனை அளிக்குது. நிச்சயமாக விபத்துகள் எல்லா இடமும் நடைபெறும். இது வந்து இந்திய வரலாற்றிலே வந்து என்ன சொல்றது, இந்திய வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி கூட்டத்துல வந்து நடந்த ஒரு அதிகமான உயிரிழப்புன்னு சொல்றாங்க. மனவேதனை அளிக்குது, நிச்சயமாக ஒரு மனவேதனை அளிக்குது. ஒருவர் எப்படா விழுவான், அவனை எப்படியாவது சரிச்சிட்டு மேல வந்துடுவோம்னு நினைக்கிற இந்த கூட்டத்துல வந்து இந்த நேரம் யார் யார் நீங்க தளபதி விஜயண்ணாவோட நிக்கிறீங்களோ அவங்க தான் உண்மையான என்ன சொல்றது, தளபதி விஜய் அவர்களை நேசித்தவர்கள்னு நான் சொல்லுவேன். ஒருத்தர் நல்லா இருக்கும் பொழுது அவரோட நிற்கிறது பெருசு இல்லை, ஒருத்தர் விழுந்து கிடக்கும் பொழுது நிற்கிறது தான் பெருசு. அதன் அடிப்படையில வந்து தளபதி விஜயண்ணாக்கு இந்த நேரம் அந்த நெருக்கடிக்கு நாங்கள் நிற்கிறோம், நிற்போம். என்னை பொறுத்த மட்டும் உயிரிழந்த அந்த உறவுகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை என்றைக்குமே ஈடுகட்ட முடியாத ஒரு வலி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்துல வந்து இதை வந்து அரசியலாக்கி என்ன சொல்றது, அரசியல் லாபம் தேடுறவர்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. அந்த 39 பேருடைய உயிரிழப்பை வந்து இழிவுபடுத்தாதீங்க. என்னை பொறுத்தவரைக்கும் என்னுடைய கருத்தை நான் தெரிவித்துக் கொள்றேன். இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா வந்து ஒரு முக்கிய அறிக்கை ஒன்று தன்னுடைய எக்ஸல பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. அந்த உயிரிழந்த 39 உறவினர்கள் தொடர்பாக வந்து கண்ணீரோட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தெளிவாண்டு புரிஞ்சுக்கணும், இந்த வீடியோவின் பின்பகுதியில் அவருடைய அறிக்கையை முழுமையாக நான் பதிவிட்டு போறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணாவுடைய அறிக்கையில முக்கிய விடயம் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொன்னா, உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் தலா 20 லட்சம் ரூபாயும், அது மட்டும் இல்லாம மக்கள் நெரிசல்ல காயப்பட்ட பொதுமக்களுக்கு வந்து தலா 2 லட்சம் ரூபாயும் தன்னுடைய நிதியிலிருந்து வழங்க இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, எவ்வளவு பணம் கொடுத்தா கூட ஒரு உயிரிழப்பை வந்து ஈடுகட்ட முடியாதுன்றது எனக்கு தெரியும். எனவே இந்த 20 லட்சம் ரூபாயும் வந்து ஒவ்வொரு உயிருக்கும், அதாவது ஒவ்வொரு உயிர் தலா 20 லட்சம் ரூபாயும், அது மட்டும் இல்லாம காயமடைந்தோருக்கு வந்து 2 லட்சம் வீதமாக வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா தன் நிதியில வந்து வழங்குவதாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உருக்கமான அறிக்கையா இருக்கு. நிச்சயமாக அந்த அறிக்கையை உங்களுக்கு பதிவு செய்து விடுறேன், பாருங்க.